இன்றைக்கி நாம் பூமிக்காரகன் பூமாதேவியோட புதல்வன் நவ கிரகங்களில் முக்கியமான கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானோட வக்ர நிவர்த்தி பலன்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது செவ்வாய் அப்படிங்கிறவர் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். சுவர் இருந்தால் தான் சித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? செவ்வாய் தான் வந்துட்டு உடல் ஆரோக்கியத்துக்கே அதிபதி. ஒரு நல்லதொரு தேக ஆரோக்கியம் வேணும் அப்படின்னா செவ்வாய் பலமாக இருக்கணும். அப்படிப்பட்ட செவ்வாய் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி 2024 கடகராசியில் நீச நிலையில் இருந்து வக்கரமாயிட்டார். அதன் பிறகு பின்னோக்கி பயணமாகி மிதுனம் ராசிக்கு போனார்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவாங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
இப்போது பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி, அதாவது மாசிக்கு குரோதி வருடம் மாசி மாதம் 9ஆம் தேதி செவ்வாய் மிதுனம் ராசியில் வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறத அடைகிறாரு. இந்த செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா செவ்வாய் வந்துட்டு அங்காரகன், செவ்வாய் வந்துட்டு சகோதரக்காரகன், செவ்வாய் வந்துட்டு காமாதிபதி. இவ்வளவு அம்சங்களை கொண்ட ஒரு அற்புதமான முக்கியமான கிரகம். பூமாதேவியோட புதல்வன் செவ்வாயினுடைய அந்த நிலை அப்படிங்கிறது வலுவாக இருந்தால் தான் ஒருத்தருக்கு மனை, நிலம், சொந்த வீடு இதெல்லாம் அமையும். உடல் ஆரோக்கியமும் வலுவாக இருக்கும். செவ்வாய் வந்துட்டு கோபத்துக்கு, வீரத்துக்கு எல்லாத்துக்குமே அவர் தான் அதிபதி. அப்படிப்பட்ட செவ்வாய் இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறத அடைகிறார் இல்லைங்களா, பலமடைகிறார் அப்படி சொல்லிட்டு அர்த்தம். செவ்வாய் பலம் அடைகிறதுனால உங்களுடைய ராசிக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பார்த்துருவோம். எல்லாருக்கும் செவ்வாயினுடைய பரிபூரண அருள் கிடைக்க முருகப்பெருமான வேண்டி வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல செவ்வாய் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். செவ்வாய் யார் அப்படின்னா உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் 4வது வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி, 9ஆம் வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அப்போது சுகஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாய் கடந்த 2024ஆம் தேதி டிசம்பர் மாதத்தில் இருந்து வக்ரமாகி பலம் இழந்து விட்டார். எந்த இடத்துலன்னு பார்த்தோம் அப்படின்னா கடகத்தில் அவர் வக்கரமாயிட்டார். உங்கள் ராசிக்கு 10வது வீட்டில் இப்போ முன்னோக்கி போயிட்டு இப்போ லாப வீட்டில் வக்கரம் அடைஞ்சு போயிருந்தார். அதனால் அவரால் உங்களுக்கு எதுவும் நன்மை அப்படிங்கிறத செய்ய முடியலை. அதாவது 9ஆம் இடத்திற்கு அதிபதி அப்படிங்கிறதுனால இது வந்துட்டு ஒரு திரிகோண ஸ்தானம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். ஜோதிடத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதற்கான அர்த்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதாவது 9ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு தானம் தர்மம் செய்யக்கூடிய, ஒரு நன்கொடை கொடுக்கறது, ஒரு ஆன்மீக உணர்வை உண்டாக்குறது, கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. இதை வந்துட்டு பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், நமக்கு வரக்கூடிய பாக்கியங்கள், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் பலம் இழந்து போயிட்டார் அப்படிங்கும்போது நமக்கு எந்த விதமான ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கல. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா வேலை தேடி அலைஞ்சவர்களுக்கு எந்த ஒரு வேலையும் கிடைக்கல, வேலையே இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு போயிருந்திருக்கும். அதே மாதிரி லாப வீட்டில் ஒரு வக்கரத்தில் இருக்கார் அப்படிங்கிறதுனால ஒரு லாபம் அப்படிங்கிறது எட்டி கூட பார்க்கல. ஒரு 10 ரூபா காசு பணம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முறையாக போயிடுச்சு. என்ன பண்ணாலும் காசு வரல, ஏதோ வருது 10 ரூபா அன்றாட செலவுக்கு ஓடுது, மற்றபடி ஒரு 10 ரூபா மிச்சப்படுத்த முடியலை, ஒரு ரூபா கடன் எடுத்து அடைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலைமை இருக்குது. இந்த செவ்வாய் வந்துட்டு உங்களுடைய ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம், ஏன்னா நெருப்பு கிரகம். நீங்களே வந்துட்டு கிரகங்களுடைய ஒரு ராஜா, சூரியனோட ஒரு ஆதிபந்தத்தில் வசிக்கக்கூடியவர்கள், வாழக்கூடியவர்கள். ஒரு நெருப்பு கோளுக்கு இன்னொரு நெருப்புக்கோள் அப்படிங்கிறது தான் ஒரு நட்பு கிரகமாக இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான ஒரு நண்பர் ஒருத்தர் வந்துட்டு துயரத்தில் மாட்டிக்கிட்டார். அவர் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழல், நமக்கு அவர் தான் உதவி செய்ய போகிறாரு. கிட்டத்தட்ட பணம் கேட்டிருந்தோம், முக்கியமான ஒரு விஷயம் நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. நம்ம நாளைக்கு போகிற வாங்க போகிற நேரத்தில் அவருக்கு ஒரு உடம்பு முடியாமல் கிடக்காரு, அவர் ஒரு சிக்கலில் கிடைக்காருன்னா எப்படி இருக்கும்? அட போங்கடா, இனிமேல் யார்ட்டடா போய் கேட்குறது, இந்த நேரத்தில் அவர்கிட்ட கேட்கவும் முடியாது, வேறு எங்கடா போய்ட்டு ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கையேறு நிலையில் நிற்போம் தெரியுங்களா? அப்படி தான் நீங்கள் நின்றுட்டீங்க. கவலைப்படாதீங்க, விட்டுருங்க. இப்போது லாப வீட்டில் செவ்வாய் பலம் அடைகிறாரு அப்படிங்கும்போது தொட்ட காரியங்கள் எல்லாத்தையுமே வெற்றி கிடைக்கும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா கடந்ததொரு காலகட்டத்தில் நிலபுலம் சார்ந்து, சொந்த வீடு சார்ந்து, சொத்து சார்ந்து, விவசாய நிலம் சார்ந்து உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். அப்படியே பிரச்சனையே வரல அப்படின்னாலும் இந்த மாதிரியான இடங்களில் பெருசாக நீங்கள் சாதிச்சிருக்க முடியாது. சர்க்கல்கள், இடைஞ்சல்கள் தான் வரும். ஒரு இடம் ஒன்று பேசினேன், அது போய் பாதியிலே நிற்கிது. ஒரு இடம் ஒன்று அட்வான்ஸ் கொடுத்தேன், அதில் ஒரு வில்லங்கம் எழுத முடியாமல் நிற்கிது. ஒரு இடம் ஒன்று பேசி முடித்து கொடுத்தேன், எனக்கு வர வேண்டிய கமிஷன் வராமல் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி நிலப்புலம் சார்ந்து நமக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது தான் வந்திருக்கும். அது எல்லாமே இப்போது சரியாகிட்டோம். அதே மாதிரி சொந்த வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி சொத்து, பூர்வீக சொத்து இருக்குது, பாகம் பிரிச்சுக்கிறேன் அப்படி சொல்லிட்டு நம்ம எப்படி வாயை விட்டு கேட்குறது? நான் இப்போ சின்ன பிள்ளையாக போயிட்டேன், என்னோட பெரியவங்கெல்லாம் அமைதியாக இருந்து இருக்கும்போது நானே போய் கேட்டால் நல்லா இருக்காது அப்படி சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு கூட இப்போ பூர்வீக சொத்தை பிரிச்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போது வரக்கூடிய சொத்தை வச்சுக்கிட்டு ஒரு 10 ரூபா நாம் நிம்மதியாக இருக்கலாம். சொத்தை இது பண்ணிட்டோ இல்லை அதை ஒரு வீட்டை கிட்ட கட்டி வாடகை விட்டுட்டோ இல்லை சொத்து பேரில் ஒரு லோனை போட்டோ எல்லாமே உங்களுக்கு நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி அரசியல் துறை, இதற்கு வந்துட்டு ஒரு ஆதிபந்தம் கொண்டவர் தான் செவ்வாய். அவர் பலமிழந்து போயிட்டார் அப்படிங்கிறதுனால சிம்மராசி அரசியல்வாதிகள் கடுமையான பின்னடைவுகளை சந்திச்சிருக்கலாம். சம்மந்தமே இல்லாமல் நம்மளுடைய வதந்திகள் அப்படிங்கிறதெல்லாம் பரவி இருக்கலாம். நம்ம எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டோம், தலைமை நம்மளை தப்பாக நினைக்கலாம், இல்லை நம்மளை திட்டம் போட்டு கார்னர் பண்ணி வெளியில் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எதிரான சதிகள் அப்படிங்கிறது நிறைய நடந்திருக்கும். வேலை செய்கிற இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா கடுமையாக உழைச்சிருப்போம். நம்ம தான் அந்த ஆஃபீஸ்க்காக மாறி மாறி உழைக்கிறோம். ஆனால் நமக்கு ஒரு நல்ல பேர் இல்லை, கூட உள்ளவங்க நமக்கு வந்துட்டு 1க்கு 2 போட்டு கொடுக்குறாங்க, நமக்கு மேலே உள்ள அதிகாரி நம்மளை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, இதை காக்கா பிடிச்சி வாழ்க்கையை ஓட்டுறவங்களாம் ஓட்டிடுறாங்க, கடுமையாக உழைக்கிறேன் ஆனாலும் எனக்கு கெட்ட பேர் தான் மிஞ்சுது அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாம் இதுக்கு மேலே உங்களுடைய உழைப்புக்கு உண்டான ஒரு பலன் அப்படிங்கிறது கிடச்சிரும். ஒரு புது பார்வை அப்படிங்கிறது புலப்படும். அதே மாதிரி உத்தியோகத்தில் நீண்ட நாளாக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த பதவி உயர்வு அப்படிங்கிறது இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி கடந்த காலகட்டத்தில் வேலையை விட்டு நீக்கப்பட்டவர்கள் மறுபடியும் வேலைக்கு சேரலாம். ஒரு வழக்குகள் சாதகமாக முடியும். ஏதாவது குற்ற வழக்குகளில் அபாண்டமாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தீங்க அப்படின்னா இப்போது நிரபராதி அப்படிங்கிறத நிரூபித்து வெளியில் வரலாம். இந்த ஒரு காலகட்டத்தில் எல்லாமே உங்களுக்கு சாதகம் அப்படிங்கிறது இருக்கும். அப்படிங்கிறதுனால நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. அதோட செவ்வாயினுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் 2, 5, 6 இந்த 3 வீட்லேயும் விழுகுது அப்படிங்கும்போது இந்த பார்வை அப்படிங்கிறதும் நல்லதொரு பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்கும். இப்போது தன வீட்டில் செவ்வாயினுடைய பார்வை விழுகுது அப்படின்னா பூமி தொடர்பான விவகாரங்களில் உங்களுக்கு வருமானம் ரெட்டிப்பாகும். ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், ஒரு இடத்த பிளாட் போட்டு விற்கிறேன், அந்த ஒரு கமிஷன் தரகு ஏஜென்ட் வேலை பார்க்குறேன், இல்லை விவசாயம் பண்ணுறேன், இல்லை போர்வெல் போடுற வேலை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி பூமி தொடர்பான விவகாரங்கள் எல்லாத்துலேயுமே நல்லதொரு வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி அஞ்சாவது வீட்லேயே அவருடைய பார்வை விழுகுது அப்படிங்கிறதுனால சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வரும். பூர்வீக சொத்து வழக்கு பாகம் பிரிக்கிறது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடங்கள் எல்லாமே புனிதமடையுது. அதே மாதிரி உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீட்டை செவ்வாய் பார்க்குறாரு அப்படிங்கும்போது கடனெல்லாம் அடைச்சிடலாம். எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு சூர சம்ஹார அமைப்பு, ஒரு விஸ்வரூப அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வருது. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய பகையாளிகள் எல்லாத்தையுமே நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அதாவது நமக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிகள்லாம் இருப்பாங்க. ஆஃபீஸில் நம்மளை முதுகில் குத்துறவங்க, அரசியலில் நம்மளை ஓரங்கட்டணும்னு நினைக்கிறவங்க, இல்லை நம்மள்ட்ட காசு வாங்கணும்னு ஏமாற்றணும்னு நினைக்கிறவங்களை எப்படியாவது நம்ம சிக்க வைக்கணும்னு நினைக்கிறவங்க, பொய் வழக்கு போட்டவங்க, இப்படி கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை கூட தேடி தேடி நீங்கள் அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சத்துரு சம்ஹார பலம் அப்படிங்கிறது உங்களுக்கு வருது. இந்த செவ்வாய் வக்ர காலகட்டம், வக்ர நிவர்த்தி காலகட்டம் அதை விட ரொம்ப அற்புதமாக இருக்கும். வக்ர காலகட்டத்தை பற்றி நீங்கள் பெருசாக எதுவும் யோசிக்க வேண்டியதே இல்லை. இதே இது ஒரு காலகட்டத்தில் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 5, 8 இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதியான குரு உங்களுடைய ராசிக்கு 3, 10 இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறவங்க பரிவர்த்தனையாக இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது சில பேருக்கு பழைய தொழிலை விட்டுட்டு புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற எண்ணம் கூட வரும். தாராளமாக செய்யலாம். சுய ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இந்த 2, 2.5 மாதமாக கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலம் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமான் வழிபாடு அப்படிங்கிறத செஞ்சு அன்றைய தினம் ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. குறிப்பாக தக்காளி சாதம் தானமாக கொடுக்கலாம். செஞ்சிங்க அப்படின்னா மேலே வரக்கூடிய ஒரு காலகட்டம் நல்லாயிருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாகவே அமையும். நன்றி, வணக்கம்.